என் செல்ல குழந்தையே, இன்று இரவு இந்த வராகி உன் கண்ணில் பட்டால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். என் பிள்ளைக்கு பல முறை இந்த தாயானவள் வலியுறுத்தி விட்டேன். அம்மா உன்னை தேடி வந்து விட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதம் நடந்தே தீரும் என்று. நான் நடத்தி கொடுக்க நினைத்து விட்டால் அதை நான் யார் நினைத்தாலும் உனக்கு கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். யார் என்னிடம் வந்து சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேன். உனக்கான விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்று நான் எடுத்த முடிவினை மாற்ற யாருக்கும் இங்கு அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளை எத்தனை முறை இந்த விஷயத்தை பெறுவதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தாய். இந்த விஷயத்தை தன் வாழ்க்கையாக மாற்றுவதற்காக நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தையே, நாளைய இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை மட்டும் நீ எப்படியாயினும் உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு வந்து வைத்துவிடு. அது உனக்கு கொடுக்கக்கூடிய பலன் என்னவென்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் பரவாயில்லை. இது போன்ற நேரங்களில் உனக்கிருக்கின்ற இந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் அதை செய்வதற்கு நீ மறந்து விடுவாய். அதனால் அதை உனக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியை தருவது நான் தான் என்பதில் நீ உறுதியாக இருக்கின்றாயல்லவா? அப்படியானால் நான் வந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நான் தருவது எல்லாம் எந்த அளவிற்கு சந்தோஷமானது என்பதனை ஒரு முறை நீ அனுபவித்து விட்டால் இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். அம்மா தருவது எல்லாம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு நல்ல நேரத்தில் நான் வந்ததற்கு எனக்கு நன்றியும் சொல்வாய். சில விஷயங்கள் சட்டென்று புரிந்துவிடும். சில விஷயங்களை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுதுதான் அதில் இருப்பது என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கு பல விஷயங்கள் இது நாள் வரையிலும் புரியாத புதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எவ்வளவு முயற்சிகளை எடுத்தாலுமே முயற்சியின் முடிவில் நமக்கு வெற்றி கிடைக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை ஏங்கி தவிக்கத்தான் செய்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாம் தீர வேண்டும். இந்த வராகி அதற்கு உனக்கு உதவி செய்ய வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயங்களில் உன் வாழ்க்கையை நீ சரிபடுத்திக் கொள். என் பிள்ளையை, ஆடி மாதம் முடிவதற்கு இன்னும் 2 நாட்கள் தான் மீதம் இருக்கின்றது.
நாளை ஆடி மாதத்தினுடைய ஏகாதசி நாள், நாளை மறுநாள் வரலட்சுமி விரதம். இவை முடிந்ததும் உனக்கு ஆடி மாதம் முடிவடைகின்றது. என் பிள்ளையே, அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று ஒரு அற்புத காட்சியை நீ காண்பாய். உனக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாம் என்னவென்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையையும் எதிர்கொண்டு வாழத் தெரிந்த உனக்கு இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலைகளும் மிகவும் சிறப்பாக மாறும். இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்த விஷயங்களை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். மனம் நிறைந்த நிம்மதியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை எடுத்துவிட முடியாது. என் பிள்ளையே, இந்த நம்பிக்கை முதலில் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தால்தான் நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் மனநிறைவு உன்னை தேடி வரும். என் குழந்தை, உன் மனதில் இருந்த சில விஷயங்கள் உனக்கே வேதனையை கொடுத்திருக்கின்றது. நாமா இப்படி நினைத்தோம், நாமா இப்படி செய்தோம் என்று எண்ணி பின்னாளில் நீ வருந்துவாய். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உனக்கு சொல்வது, செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ சரியான மனநிலையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு முழுமையான சந்தோஷங்கள் இதன் மூலமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இன்று நீ செய்கின்ற தவறு பின்னாளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்பொழுது நீ நினைத்தாலும் அதை சரி செய்து விட முடியாது. நான் எதற்காக சொல்கின்றேன் தெரியுமா? இப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றது, அதை தெரிந்து கொண்டும் நம் தாயானவள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாளே என்று நீ எண்ணிவிடக் கூடாதல்லவா? நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை தருவாள் என்று நீ நம்பி இருக்க வேண்டும். அம்மா நம் வாழ்க்கையை மாற்றுவாள் என்று நீ எண்ணி இருக்க வேண்டும். என் பிள்ளையை, அப்படி எண்ணி இருந்தால் எந்த ஒரு தவறையும் இன்று நீ செய்வதற்கு முன்னால் ஒரு முறைக்கு பல முறை நிச்சயமாக சிந்தித்து பார்ப்பாய். உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றாள் இந்த வராகி என்று தெரிந்துவிட்ட பிறகும் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளையும் நீ ஒரு நாளும் செய்ய துணிந்து நிற்கக்கூடாது. உன்னை சுற்றி என்னதான் நடந்தாலும் அதில் உனக்கான மனநிறைவு என்ற ஒன்று இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நிச்சயமான சந்தோஷம் ஒன்று இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியலானது உனக்கு ஏகாதசியினுடைய விடியலாக இருக்கின்றது. என் பிள்ளையே, நாளை இரவுக்குள் நீ துளசி இலையை ஒரு 3 இலை குறைந்தது பறித்து உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் கொண்டு வைத்துவிடு. அந்த இலைகளை பறித்து நீ வைக்கும் பொழுது முதலில் மனதிற்குள் நன்றாக வேண்டிக்கொள். பெருமாளுக்கு மிகவும் பிடித்த இலை அல்லவா? இதை கொண்டு வந்து உன் பூஜை அறையில் வைக்கும் பொழுது அவரினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் என் குழந்தையே, இந்த இலையை நாளைய இரவு தண்ணீருக்குள் போட்டு வைத்துவிட்டு மறுநாள் விடியலில் நீ பருக வேண்டும். நிச்சயமாக என் குழந்தையின் மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் ஊற்றெடுக்கும். நல்ல செயல்கள் ஒவ்வொன்றும் நீயாகவே செய்ய தொடங்குவாய். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை இனிமேல் நாம் வென்று விடுவோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, சந்தோஷத்தை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால் அதற்கு முதலில் என் குழந்தை உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற மனக்கசப்புகளையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். எது வந்தாலும் இனி உனக்கான நிம்மதி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் அம்மா நமக்கு உறுதுணையாக இருப்பாள், அவள் நம்மை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் ஊற்றெடுக்க வேண்டும். என் தங்கமே, நம்பிக்கைதானே இங்கு எல்லாம். அதுபோலத்தான் நாளை நீ பெருமாளை வணங்கி அவரினுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். துளசி இலைகளை உன் கையில் வைத்து கொண்டு சென்றாலும் அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இரவில் உறங்குவதற்கு முன்பாக தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கினாலும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லும். என் பிள்ளையே, நல்லது நடக்கும் என்பது உறுதியானது. உன் வாழ்க்கையில் இது கிடைக்கும் என்பது நிலையானது. இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ துணிந்து நின்று கொண்டிரு. நான் தருவதை சரியாக தந்து விடுவேன். உன் வாழ்க்கையில் செய்ய நினைப்பதை நிச்சயமாக செய்து காட்டுவேன். நல்ல நேரம் நல்ல சூழ்நிலைகள் வரும் பொழுது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல நிலையை மாற்றி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கென நான் கொடுத்த விஷயங்களை சரியாக செய்து தேவையில்லாத விஷயங்களை தலையை விட்டு விடாமல் நல்ல விஷயங்களை செய்து உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே சரியாக நீ பயணம் செய்து கொண்டிருப்பாயானால் என் பிள்ளைக்கான மன நிறைவை நான் நிச்சயமாக கொடுப்பேன். என் குழந்தை ஆசைப்பட்டதை எல்லாம் உன் கைகளில் தந்து விடுவேன்.
எல்லா நேரத்திலும் என் பிள்ளைக்கு இது நிரந்தரமானது என்கின்ற நம்பிக்கையை நான் கொடுப்பேன். அது மட்டும் உன் கைகளில் வந்து சேரும். அந்த அளவிற்கு இந்த தாயினுடைய அன்பு உன்னோடு வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை நான் சொல்கின்ற விஷயங்களை சரியாக செய்து இன்று இரவை நல்லபடியாக கடந்து வந்துவிடு. நாளைய விடியலில் உனக்கான வெற்றி விடியலை நான் நிச்சயமாக தருகின்றேன். நாளை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இன்று இரவே உன் கனவில் வந்துவிடும். அந்த அளவிற்கு நல்ல நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.